சரி.
ஒரு சிலருக்கு நான் என்ன பண்ணுவேன்னா மொபைல் நம்பர் மாற்றி தருவேன். ஒரு சிலருக்கு அவங்களுடைய numerology பெயரில் வந்து ஒரு எழுத்து ரெண்டு எழுத்து சேர்த்தி தருவேன், இல்லாட்டி ஒரு எழுத்து ரெண்டு எழுத்து கழிச்சிருவேன் நான்.
சரி.
இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு சிறிய முன்னாடி போட்டால் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், ஒரு சிறிய தூக்கி பின்னாடி போட்டால் அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும்.
ம்.
இது Numerology, சரிங்களா?
ஓ! numerology.
மொபைல் நம்பரில் வந்து அவங்களுக்கு யோகாதிபதியும் காரிய ஜெயந்தன் கர்ண பகவானுடைய நம்பரும் எடுத்து தருவேன் நான்.
ம். சரி.
இந்த மாதிரி சக்ஸஸ் நிறைய கொடுத்துருக்குறோம். ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணுக்கு கூட்டுனா எட்டு வருது, அந்த பொண்ணு வந்து ரெண்டு தடவை எம்பிபிஎஸ் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு அட்டம்ப்ட்லேயே இதாயிருச்சு, வெளியே வந்துருச்சு.
ஓ! ஓ!
ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ரெண்டு வருஷம் வெளியவே நிற்கிது. நல்லா கவனமாக கேளுங்க.
ம்.
அது திரும்பவும் ப்ளஸ் டூ எழுதுச்சு, அப்பவும் ரெண்டு வருஷம் நின்றுட்டே இருந்துச்சு.
சரி. ஓ!
அப்போ அதுக்கு நான் என்ன பண்ணுனேன்னா மொபைல் நம்பரையும் மாற்றி அதனுடைய பேரையும் மாற்றி கொடுத்தேன்.
ஓகே. ஓ!
ரெண்டையும் மாற்றி கொடுத்து இப்போ எம்பிபிஎஸ். ஆனால் லேட்டு, எப்படி லேட்டுன்னா அதுக்கு வயசுக்கு மீறின ஒரு ரெண்டு மூணு வருஷம் அதிகமாயிருச்சு.
அதிகமாயிடுச்சு.
ஆனால் அது விரும்பியது, அது நினச்சது நடந்துச்சு.
ஓஹோ!
ஆனால் ஜாதகத்தில் இருக்குது, அது அட்டம்ப்ட் பண்ணி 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 ஃபெயில் தான் ஆச்சு, புரியுதுங்களா?
புரியுது. ம், ம்.
அப்புறம் ரெண்டு வருஷம் பிரேக் எடுத்துக்கோ நீ, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு நல்லா இருக்கு டைம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதோடைய பேரை மாற்றி மொபைல் நம்பர் எடுத்து கொடுத்து அது இப்போ எம்பிபிஎஸ் ஆயிருக்கு.
ம். ஓ!